வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே தைக்கால் கிராமத்தில் சமூக விழிப்புணர்வு விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே தைக்கால் கிராமத்தில் ஜமாத்தார்கள் சார்பில் மத நல்லிணக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊராட்சிமன்ற தலைவர் கனகராஜ் தலைமை வகித்தார். முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் கமாலுதீன், ஊராட்சிமன்ற துணைத் தலைவர் சிவபிரகாசம் மற்றும் ஜமாத்தார்கள் கிராம முக்கியஸ்தர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலைய காவல்துறை ஆய்வாளர் ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களின் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களின் செயல்பாடுகளை தொடர்ந்து கண்காணிப்பதுடன் பிள்ளைகளிடம் எப்போதும் பாசமாக இருக்க வேண்டும். ஆண்களுக்கு திருமண வயது இருபத்தொன்று ஆகவும் பெண்களுக்கு திருமண வயது பதினெட்டு வயதாகவும் இருப்பது அவசியமாகும். இந்த வயதை கடக்காத ஆண் பெண் திருமணம் செய்தால் சட்டப்படி குற்றமாகும் என கூறினார். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
பதினெட்டு வயசுக்கு கீழே பெண் குழந்தைகளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது. ஆம்பளை பசங்களுக்கு எத்தனை வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணக்கூடாது? இருபத்தோரு வயசுக்குள்ள ஆம்பளை குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. இதுல ஏதாச்சும் சிக்கலாயிட்டுனா போக்சோ சட்டம் தான் பேர். போக்சோ சட்டம்லாம் பெயிலாம் கிடையாது, உள்ளதான் போய் கிடக்கணும், கொடுமையா போயிடும். ஜாலியா சுத்தி திரியறோம். நமக்கு அரசாங்கம் எவ்வளவோ இப்ப நினைக்கிறோம், இங்க வந்து உட்காந்துறீங்க, அடுத்து நினைக்கிறீங்க வீட்டுல போய் படுத்து கிடைக்கிறீங்க, சாப்பிடுறீங்க, பொழுதுனைக்கும் செல்லு பாக்குறீங்க, உண்மைதானே? நாடகத்தை பாக்குறீங்க.